But the problem here is not இந்த ரிவெஞ்ச் வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்குமான்னா கிடையாது. ஆனா வாழ்க்கையில ரொம்ப விரக்தியா எதுவுமே கிடைக்காம எப்பவுமே கஷ்டம், ப்ராப்ளம் அந்த மாதிரி சந்திச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு பாயிண்ட்ல ஸோ ஒரு பேரண்ட்ஸ் வந்து குழந்தை வந்து எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லுது. இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு வேணும் அப்படின்னா அந்த கோவத்த ஒரு டீனேஜோ இல்ல அடோலசன்ட் ஏஜ்லலாம் வரும்போது, எனக்கு இப்போ ரொம்ப கோவமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களே அவங்க வந்து இந்த அக்செப்டன்ஸ் அப்படின்றதே வந்துட்டு இவங்க இப்படிதான் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்ல. அது ஏன் அப்படின்னா
ஓகே மேம், இப்போ நீங்க சொன்னீங்க வந்து ரிவெஞ்ச்னால தான் வந்துட்டு ஒரு மாதிரி பண்ணாரு அப்படின்னு சொல்லி. இந்த ரிவெஞ்ச் அப்படின்ற ஒரு எமோஷனோ ஒரு மூடோ வந்து இப்போ அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுனால டெவலப் ஆகுற ஒரு விஷயமா, இல்ல அவங்க மைண்டுக்குள்ளேயே வந்துட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு பர்சனுக்கு இவங்க எது பண்ணாலும் வந்துட்டு இவங்க என்ன எனக்கு இது பண்ணலையா, இவங்களுக்கு மேல ஏதாவது ஒரு சின்ன ஒரு ரிவெஞ்ச், அது எது வேணாலும் இருக்கலாம், அது அவங்களுக்கு கிடைக்காம போகணும்னு சொல்லி யோசிக்கிற ஒரு விஷயமே வந்துட்டு ரிவெஞ்ச் தான். பட் இந்த மாதிரி யோசிச்சு ஒரு கொலை பண்ற ஸ்டேஜுக்கு போறவங்களுக்கு வந்துட்டு அந்த சின்ன வயசுல இருந்தோ ஒரு லாங் டேர்மா வந்து அந்த ரிவெஞ்ச் மூட் வந்துட்டு இருந்துட்டே இருக்குமா, இல்ல ஆல் ஆஃப் சடன் என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க எனக்கு இது வேண்டாம் அப்படிங்கும் போது டெவலப் ஆகுற ஒரு எமோஷன் அது?
See, revenge can be one of the emotion தான்.
Okay.
அதுதான்றது நமக்கு தெரியாது. அன்டில் அண்ட் அன்லெஸ் அந்த பையனுடைய மைண்டை வந்து அனலைஸ் பண்ணாதான், அவருக்கு ஒரு Counselling எடுத்து பார்க்கும்போது தான் தெரியும்.
Okay.
பட் அவர் கேட்டால் தான் தெரியும். But the problem here is not இந்த ரிவெஞ்ச் வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்குமானா கிடையாது. ஆனால் அவர் கேட்ட விஷயங்கள் அவருக்கு கிடைச்சிருக்கலாம், கேட்டு அடம்பிடிச்சு வாங்கியிருக்கலாம், அவருக்கு எதுவுமே ரிஜெக்ஷன் இல்லாமல் இருந்திருக்கலாம்.
Okay.
இது ஒரு மனநிலை.
ஓகே.
இல்லை அதிகமாக ரிஜெக்ஷன் நடந்துக்கிட்டே இருந்திருக்கலாம், அவர் கேட்ட எதுவுமே கிடைக்காம இருந்திருக்கலாம். ஸோ அதோடைய விரக்தி தனம், வாழ்க்கையில ரொம்ப விரக்தியா எதுவுமே கிடைக்காம எப்பவுமே கஷ்டம், ப்ராப்ளம் அந்த மாதிரி சந்திச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு பாயிண்ட்ல கிடைக்காத எல்லாத்துக்கும் ஒரு பதிலுன்னு ஒன்று கொடுப்பாங்க.
Okay.
அந்த பதிலாக கூட இது ஒரு அக்ரெஷன் கிரியேட் பண்ணியிருக்கலாம்.
ஓகே.
இல்லை எனக்கு எல்லாமே கிடைச்சிது, இது மட்டும் எப்படி எனக்கு கிடைக்காம இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கோவம், ஒரு ஈகோ, என்னையே வேணாம் சொல்லிட்டாலே அந்த சுப்பீரியாரிட்டி, அவங்கள அவங்களே ரொம்ப பெரிய இதுவாக நினச்சிக்கிட்டு என்ன எப்படி வேண்டாம்னு சொல்லலான்ட்டு அந்த ஒரு ஈகோவில் கூட இந்த அக்ரெஷன் வரலாம். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மனநிலை, அது வந்து எந்த இடத்துலன்னு இல்லை, இந்த ட்ரிகர் பாயிண்ட்டுன்றது தான் ரொம்ப முக்கியம்.
எது ட்ரிகர் பண்ணுச்சு அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அது என்ன ட்ரிகர் பண்ணுச்சுன்னு தெரிஞ்சா, அதோடைய மனநிலைய நம்மளால அனலைஸ் பண்ண முடியும்.
மேம், இப்போ நீங்க வந்துட்டு சொல்றீங்க, ஒரு நார்மலா ஒரு மனுஷன் வந்துட்டு வாழ்றதுக்கு எல்லா எமோஷன்ஸுமே வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஹாப்பியாவும் இருக்கணும், சேடாவும் இருக்கட்டும்.
கரெக்ட்.
ஸோ எல்லா எமோஷன்ஸும் வந்துட்டு ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம இப்போ நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி செக்ரிகேட் பண்ற இந்த ஈகோவா இருக்கலாம், இல்ல இந்த சுப்பீரியாரிட்டியா இருக்கலாம், இந்த டாமினன்ட் பண்ற விஷயமா இருக்கலாம், இல்ல நீங்க சொன்ன இந்த மெச்சூரிட்டியே இல்லாம ஒரு விஷயத்தை திங்க் பண்றதா இருக்கலாம். இதை வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு டெவலப் பண்ணணும். ஒரு பாசிட்டிவ் வேலயே வந்துட்டு நம்ம எமோஷன்ஸ் வந்துட்டு அதிகபட்சமா டெவலப் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணணும்?
ஒரு சிச்சுவேஷன்ல எனக்கு கோவம் வருதுன்னா, ஜென்யூனா கோவப்படலாம். அக்ரெசிவா கோவப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
ஓகே. கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படலாம்.
ஸோ ஒரு ஒரு பேரண்ட்ஸ் வந்து குழந்தை வந்து எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லுது. இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு வேணும் அப்படின்னா, அந்த கோவத்த நீங்க என்கரேஜ் பண்ணாதீங்க.
ஓகே.
அந்த கோவப்படும்போது நீங்க அத குடுக்காதீங்க. அந்த கோவத்த தணிய வைக்கிறதுக்கு அந்த குழந்தைக்கு சொல்லிக் குடுங்க. கோவமா நீ எது கேட்டாலும் உனக்கு கிடைக்காது. எனக்கு இது உனக்கு வேணுன்றதுக்கு ஒரு வேலிட் ரீசன் குடு. ஸோ சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு எனக்கு என்ன தேவையோ, அத நான் எவ்ளோ பாசிட்டிவா அப்ரோச் பண்ணி வாங்கிக்கிறது அப்படின்றத சொல்லிக் குடுத்தா, எமோஷன்ஸ் வரும், கோவம் வரும், அப்செட் ஆவும்.
வரும்.
ஆனா அந்த அப்செட் நெகட்டிவ் ஃபீலிங்க எப்படி அத பாசிட்டிவா ரீஃப்ரேம் பண்ணி, அவங்கள அவங்களே காம் பண்ணிக்கிறதுக்கு நீங்க சொல்லிக் குடுத்தீங்க அப்படின்னா, அவங்க கோவத்த கூட ரொம்ப பாசிட்டிவா வெளிப்படுத்துறதுக்கான அந்த ஒரு டெக்னிக் அவங்களுக்கு அந்த ஒரு அவங்களுடைய ப்ராட் அப்லயே அவங்க கத்துப்பாங்க.
ஓகே.
பட் நம்ம என்ன செய்றோம் அப்படின்னா, குழந்தை கத்தி அழுகுறதுனாலயோ, புரண்டு உருள்றதுனாலயோ, நம்ம அவமானமா ஃபீல் பண்றோம்.
உருள்னாலும்.
சுத்தி இருக்கவங்க என்ன நினைப்பாங்க?
ஆ.
என்னடா இப்படி குழந்தைய வளர்த்து வச்சிருக்கீங்க? குழந்தைங்க அதான் பண்ணும். நீங்க அங்கேயே நின்னு அத புரண்டு, உருண்டு அதுவே காமாயி எழுந்திரிக்கிற வரைக்கும் அங்கேயே நின்னுட்டு இருந்தீங்கன்னா, it will know. Okay, எப்படி நம்ம காம் பண்ணிக்கிறது? இப்படி நம்ம வந்து ஒரு விஷயத்த வாங்கக்கூடாது. இது ஒரு நாட் இது வந்து ஹெல்தி வேயா நான் காட்டுற ஒரு விஷயம் இல்லைன்னு நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு சொல்றாங்கன்றத அது ரீஃப்ரேம் பண்ணிக்கும்.
ஓகே.
ஸோ அந்த விஷயத்த நீங்க சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுத்தீங்க அப்படின்னா, ஒரு டீனேஜோ இல்லை அடோலசன்ட் ஏஜ்லலாம் வரும்போது, எனக்கு இப்போ ரொம்ப கோவமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களே அவங்க வந்து அவங்கள காம் பண்ணிட்டு, எனக்கு இதான் வேணும், எதுக்கு வேணும், எனக்கு இந்த மாதிரி எனக்கு இருக்கு, எனக்கு இந்த விஷயம் எனக்கு வேணும், இது எனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னும் போது பேரண்ட்ஸ் அதை கொடுக்கும்போது அவங்களுக்கு தேவையான விஷயத்தை எப்படி கேட்கறது, எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றது, அவங்களுடைய இமோஷன்ஸை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றது நம்ம சொல்லி கொடுத்தாலே, எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா நானே சொல்லுவேன், இங்க பாரு, I want to talk to you, எனக்கு இந்த மாதிரி இஷ்யூ இருக்கு, இதுதான் என்னுடைய ப்ராப்ளம், இதுதான் எனக்கு தோணுது, நீ பண்ணும்போது எனக்கு இந்த மாதிரி ட்ரிகர் ஆகுது, கைண்ட்லி டேக் கேர் ஆஃப்.
விஷயம் வேணும். ஓகே. அப்படிங்கிறது. ஓகே.
அவ அந்த மாதிரி ட்ரிகரை ஹேண்டில் பண்ணலன்னா உடனே கோவப்படுறது கூடாது.
ஓகே.
நீ எக்ஸ்பிரஸ் பண்ணிட்ட, ஆனா அவங்க அதை எடுத்துக்கிட்டு எப்படி அதை ஹேண்டில் பண்றதுன்னு அவங்க அவங்க மேனேஜ் பண்ணி வருவாங்க. You have to wait, patience இருக்கணும்.
Okay.
திருப்பி அவங்க ட்ரிகர் பண்ணும்போது அகைன் you can tell.
Okay.
அப்படி திருப்பி அவங்க ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா then you can get help of some professionals or அவங்க கிட்ட அவங்களுடைய பேரண்ட்ஸோ இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ சொல்லலாம். இல்லை அதான் அவங்க பர்சனாலிட்டின்னு தெரிஞ்சிச்சுன்னா தென் அவங்களோட இருக்கிறது எப்படி, இல்லை இதை மாற்ற முடியுமான்றதை நீங்கள் டிசைட் பண்ணி நீங்கள் வந்து உங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுது, உங்கள் பீஸ் ஆஃப் மைண்டை எப்படி நீங்கள் வச்சுக்கணுன்றதை பார்த்துக்கணுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும்.
பெட்டர். Okay ma'am. இன்னொரு விஷயம் வந்துட்டு இந்த கேஸ்ல வந்துட்டு அக்செப்டன்ஸ் இருந்திருந்தாவே வந்துட்டு இவ்வளோ பெரிய விஷயம் வந்துட்டு நடந்திருக்காது. இப்ப வாழ்க்கையில நெறைய பேருக்கு வந்துட்டு அது ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே வருது. ஸோ இந்த குவாலிட்டிய வந்துட்டு எப்படி ஒரு மனுஷன் வந்துட்டு டெவலப் பண்ணிக்கணும்?
எல்லாருக்குமே எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, அக்செப்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கு. இந்த அக்செப்டன்ஸ் அப்படின்றதே வந்துட்டு இவங்க இப்படிதான் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை. அது ஏன் அப்படின்னா முதல்ல நம்ம நம்மளே அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை. We always want the better version.
யா.
எப்போவுமே நம்ம மற்றவங்களோட நம்மளை கம்பேர் பண்ணிட்டு அவங்கள விட நம்ம பெட்டராக தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு அல்பத்தனமான திருப்தி.
ஆ சார்.
அந்த அந்த ஒரு எப்பவுமே நம்ம வந்து இன்னொருத்தவங்களோட பெட்டரா இருக்கிறதுன்றது கிடையாது. இங்க நம்ம நம்ம எந்த அளவுக்கு பெட்டரா இருக்கோம், நம்ம நம்மளே வந்து எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம், இன்னும் நம்ம எப்படி ஃபியூச்சர்ல பெட்டரா இருக்கணுன்றதை நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா நம்மளை பத்தி நம்மளுக்கு தான் அதிகமா தெரியும்.
ஓகே.
ஆனா மத்தவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டு மத்தவங்க எப்படி, மத்தவங்க வந்து நம்மளை எப்பவுமே ஹாப்பியா வச்சுக்கணும், நம்மளை எப்பவுமே அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும், நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் அவங்க கேட்கணும், நம்ம தான் கரெக்டா யோசிப்போம்.
கேட்கணும்.
இந்த மாதிரி ரொம்ப நான் தான் பெரிய ஆளு, நான் தான் கரெக்டு அப்படின்னு நினைக்க நினைக்க என்னைக்குமே அந்த ஈகோ ஜாஸ்தியாகி இன்னொருத்தவங்க நம்மளை ஒரு தப்பு சொல்லும் போதோ இல்லை நீங்கள் இது சரியில்லை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கன்னும் போது அந்த அக்செப்டன்ஸ் இல்லாமல் நீ யாரா எனக்கு சொல்றது, நீங்கள் யாரா என்ன வேணான்னு சொல்றது, இந்த மாதிரி ஒரு ஒரு அக்ரெசிவான பிஹேவியர் வெளியே வரும்.
சொல்றது.
ஸோ அந்த பர்சனுக்கு ஆல்ரெடி பிஹேவியரல் இஷ்யூ இருந்திருக்கலாம். அவனோட பிஹேவியர் பேட்டர்ன் வேற ஒரு பாசிட்டிவான பிஹேவியராக இருந்திருக்காது.
ஓகே. பிஹேவியர்
ஸோ அதனால தான் வந்து ஃபேமிலியோ இல்லை அவங்க பிரதரோ, முக்கியமாக அவங்க தம்பி கூட வேண்டான்னு சொன்ன மாதிரி தான் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க. Yes.
So something is அங்கே ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கு, அதனால தான் அந்த பொண்ணும் சரின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதை இவங்க ஹேண்டில், இந்த பையன் ஹேண்டில் பண்ண விதம்ன்றது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம்.
Thank you so much ma'am. ஏன்னா வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துல இந்த நியூஸ் கேட்கும்போது ரொம்பவே ஷாக்கிங்கா தான் இருந்தது. இன்னமும் வந்துட்டு ஒரு பொண்ணு ஒத்துக்கல அப்படின்னா கொலை பண்றது அப்படிங்கிறதெல்லாம் என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் அவங்களோட மனநிலை எந்த மாதிரி இருந்திருக்கும், அது எப்படி டெவலப் ஆயிருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலா வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you so much.
Thank you.